Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஃபாத்திமா வரலாறு தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பேருக்கு ஃபாத்திமாவுடைய வரலாறு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா allah இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போது நம்ம ஒரு முறை உம்முல் ஃபலுல் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு சஹாபியான பெண்மணி. அப்போ அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்துக்கு வந்து, அருமை நபியே, உங்களுடைய முபாரக்கான திருமேனியிலிருந்து ஒரு உறுப்பு வெட்டப்பட்டு அது என் மடியில் விழுவது போல் கனவு கண்டேன், அதுக்கு விளக்கம் கூறுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது கனவு கேட்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஒரு சிறப்பான கனவு, என் அருமை மகள் ஃபாத்திமா அவர்களுக்கு ஒரு allah விரைவில் ஒரு ஆண்மகனையே கொடுப்பான், அந்த குழந்தையை கூட நீ தான் மடியில் வைத்துக்கொள்வ அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிட்டார். அவர்கள் சொன்னது போல் என்னாச்சு அப்படின்னா, ஹிஜ்ரி 4 சௌஃபானுடைய பிறை 5 செவ்வாய்க்கிழமை. அப்போது கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கு இரண்டாவது மகன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு பிறந்துட்டாங்க. கனவு கண்ட பெண்மணியும் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள தனது மடியில் வச்சு கொஞ்சி கொண்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்திருந்தாங்க. அந்த பெண்மணி ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் வைத்தாங்க. வச்சதுக்கப்புறம் குழந்தையை கொஞ்சி கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள்ல இருந்து மளமளவென்று கண்ணீர் துளிகளாக வந்துச்சு. இதை பார்த்துட்டு அந்த சஹாபியான பெண்மணி, அருமை நபியே, இது மகிழ்ச்சியான வேலை தானே, ஏன் நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உண்மைதான், ஆனால் பிரியமுள்ள இந்த என்னுடைய அன்பு பேரன் என் உம்மத்துகளால் கொல்லப்படுவானே என்று ஹஜரத் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அறிவிச்சிட்டாங்க. இதை கேட்ட அந்த பெண்மணி ஆச்சரியத்தோட, அப்படியும் நிகழுமா அப்படின்னு கேட்டாங்க. உண்மை உண்மை உண்மை, பேரன் படுகொலை செய்கின்ற இடம் கூட மண்ணை கூட ஹஜரத் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மண்ணு கூட உம்மா ஹாத்துல் முக்மீனான உம்மு சல்மா அவங்கள்ட்ட தான் இருக்குது. இந்த மண் சிவந்துருச்சு அப்படின்னா என்னுடைய பேரன் ஹுசைன் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு இந்த பெண்மணியிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிட்டாங்க.
இந்த பிள்ளை பெரிதாகி விரோதிகளை வாளுக்கு இரையாகி விடுமே, என் உம்மத்துகளால் அயோக்கியர்களால் இந்த பிள்ளையை வெட்டி விடுவார்கள். அப்போ allah அக்கொலை பாதகர்களுக்கு என்னுடைய சஃபாத்தை விரும்ப மாட்டான். இந்த விஷயத்தை இந்த பிள்ளைகளுடைய தாய் ஃபாத்திமா அவங்கள்ட்ட கூட நம்ம கூறாதீங்க, கூற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு என்னாச்சு, சஹீதாக்கப்படுவார்கள் என்ற செய்தியை ஹஜ்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 முறையும் சொல்லிட்டாங்க. இன்ஷா allah இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறோம். அதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கரெக்டான ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு இந்த சேனலில் அவங்களுடைய நேம் சொல்லி அதோடைய சரியான பதில் சொன்னவங்களுக்கு ஃபஸ்ட்டு யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க பேரை அறிவிக்கப்படும். என்ன கொஸ்டின் அப்படின்னா, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் எப்போது எந்த பிறையில் எந்த கிழமையில் பிறப்பார்கள் என்று கூறி அந்த சஹாபியிடம் கூறினார்கள். அதோடைய சரியான பதிலை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் ஃபஸ்ட்டு அந்த கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேரை அறிவிக்கப்படும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தா வகீனா அதாபன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.